மாத தவணை வாங்க சென்ற இடத்தில் பழகி இளம்பெண்ணை கர்ப்பமாக்கிய பைனான்ஸ் கலெக்ஷன் பாய்.
மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் பலமுறை எச்சரித்தது. ஆனால் இன்று நடந்து கொண்டிருக்கிறது.
கடன் வாங்கிய பெண்களை எல்லாம் மிரட்டி உல்லாச வாழ்க்கை.
காவல்துறையினுடைய நடவடிக்கை உடனடியாக தேவை.
புகாரளித்த இளம்பெண்ணை காவல் நிலையத்தில் வைத்தே கொன்று விடுவதாக கொலை மிரட்டல்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களும் உடனடியாக தமிழகம் முழுவதும் கலெக்ஷன் டீமை தடை செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கார்மேகம் என்பவரது மகன் அகஸ்டின். இவருக்கு திருமணமாகி ஐந்து வயதில் குழந்தை உள்ளது. அகஸ்டின் பசுவந்தனை சாலையில் உள்ள தனியார் பைனான்ஸ் கம்பெனியில் கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவாக வேலை பார்த்து வருகிறான். மந்தித்தோப்பு ரோடு லெனின் நகரில் வசித்து வரும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை அகஸ்டின் வேலை பார்க்கும் பைனான்ஸ் கம்பெனியில் இரண்டு லட்சம் வாங்கியுள்ளார். இந்த நிலையில் அகஸ்டின் மாத தவணை வசூல் செய்வதற்காக லெனினின் வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். அப்போது திருமணமாகும் வயதில் வீட்டில் இருந்த அவரது மகளிடம் நட்பாக பழகி வந்துள்ளான் அகஸ்டின். அகஸ்டின் திருமணமானாலும் இவரிடம் பேச்சை போட்டு கடந்த ஒரு வருடமாக காதலித்து வந்துள்ளான். திருமணமான விஷயத்தை மூடி மறைத்த அகஸ்டின் இளம்பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி உள்ளான். இதை நம்பி இந்த பெண்ணும் நெருங்கி பழகியுள்ளார். அடிக்கடி இருவரும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனால் ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண் கர்ப்பமாகி உள்ளார். இந்த நிலையில் அகஸ்டினுக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை இருப்பது பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் அகஸ்டினிடம் இது குறித்து கேட்டபொழுது மிரட்டி உள்ளார். மேலும் தன்னுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவதாகவும் மிரட்டி உள்ளார். இதனால் அப்பெண் கர்ப்பமாகி இருப்பது உறவினர்களுக்கு தெரிய வருகிறது. மேற்கொண்டு அப்பெண் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி உள்ளார். இது தொடர்பாக பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்த அப்பெண் கோவில்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். புகார் அளித்த பெண்ணை காவல் நிலையத்திலேயே வைத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளான் அகஸ்டின். இது தொடர்பாக கோவில்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பல திடுக்கிடும் தகவல் வெளியானது. தான் வேலை பார்க்கும் பைனான்ஸ் கம்பெனியில் கடன் வாங்கிய பல பெண்களை மிரட்டி உல்லாசமாக இருந்துள்ளான் இந்த கொடுமைக்காரன் அகஸ்டின். இதனையடுத்து இவனை கைது செய்த போலீசார் சிறையில் தள்ளினர்.
இரு, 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 இரு. ஆனா எஸ்ஐ சார் வந்தாலும் சரி, அவன் என்ன சொல்றாங்கன்னா, பஸ் ஸ்கூல் போகணும், டிரைவர் போறாங்கன்னா நிறுத்திட்டு போகணும், இல்ல கூட்டமா இருக்கணும் ஏத்தாம போகணும், நிறுத்திட்டு போக கூட்டமா இருப்பீங்களா?
பஸ் ஸ்டாப்ல நிறுத்தாம போனா இப்படிதான் உடைப்போம் என கர்ணன் பட பாணியில் பஸ் பின்பக்க கண்ணாடியை உடைத்த மாணவர்கள். இணையதளத்தில் புயலை கிளப்பிய பரபரப்பு சம்பவம். கர்ணன் படத்தில் பஸ் ஸ்டாப்பில் நிறுத்தாமல் போகும் பேருந்தால் ஒரு கட்டத்தில் கோபமடைந்து பேருந்தை உடைத்து நொறுக்கும் காட்சியானது இடம்பெற்றிருக்கும். கிட்டத்தட்ட அதே போல் இங்கு ஒரு சம்பவம் அரங்கேறி உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கன்னியாகுப்பத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் அளவுக்கு அதிகமான பயணிகள் இருந்ததால் காட்டுநெமிலி பஸ் ஸ்டாப்பில் அரசு பேருந்தை அரசு பேருந்து ஓட்டுநர் நிறுத்தாமல் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தின் பின்பக்க கண்ணாடியை உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் கண்ணாடியை உடைத்த நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அரசு பேருந்து தொடர்ந்து காட்டுநெமிலி கிராமத்தில் நிற்காமல் சென்று வருவதாக கூறி போலீசாரிடமும் அரசு பேருந்து டிரைவரிடமும் அரசு பேருந்து ஓட்டுநரிடமும் பொதுமக்களும் அரசு பள்ளி மாணவர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த சம்பவமானது தமிழ்நாடு முழுவதும் வைரலாகி பெரும் புயலை கிளப்பி வருகிறது.
இரு, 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 இரு. ஆனா எஸ்ஐ சார் இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பஸ் ஸ்கூல் போகணும், டிரைவர் போறாங்கன்னா நிறுத்திட்டு போகணும், இல்ல கூட்டமா இருக்குன்னா ஏத்தாம போகணும், நிறுத்திட்டு போக கூட்டமா இருந்தீங்களா?
ஒரு கையில் போன் பேசிக்கொண்டே மற்றொரு கையில் பேருந்தை ஓட்டிய ஓட்டுநரின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. திருப்பூரில் இருந்து பெருமாநல்லூருக்கு அரசு பேருந்து ஒன்று சென்றுள்ளது. அப்போது அந்த பேருந்தின் ஓட்டுநர் நீண்ட நேரமாக செல்போன் பேசியவாறே அவர் ஆபத்தான முறையில் பேருந்தை இயக்கியுள்ளார். இதுகுறித்து உடனடியாக அங்கிருந்த பயணி ஒருவர் வீடியோவும் எடுத்து இதை சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளார். இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஓட்டுநர் சதாசிவம் தான் அந்த பேருந்தை போன் பேசிக்கொண்டே இயக்கியதும் தெரிய வந்தது. உடனடியாக கிளை மேலாளர் சிவகுமார் அவரை தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்தும் உத்தரவிட்டுள்ளார்.